வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்திய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் இந்தியாவுக்கு எதிரான இரண்டு அறிவிப்புகள். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஈரான்ல ஜபகார் துறைமுகத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து ஈரான் மீது டோட்டலாகவே சாங்ஷன் போட்டிருந்தாங்க. இதுல வந்து ஜபகார் போர்ட் மட்டும் இதுல விதிவிலக்கு நாம கேட்டு, இதுக்கு ஏற்கனவே அமெரிக்கா வந்து இதுக்கு விதிவிலக்கு கொடுத்திருந்தாங்க. அதை வந்து இப்ப லிஃப்ட் பண்ணிட்டாங்க. டோட்டலா வந்து ஜபகார் துறைமுகமும் இந்த சாங்ஷன்ல மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு நாம சொல்லலாம். பொருளாதார ரீதியாக பின்னடைவு, மற்ற பிரகாரம் வந்து ஒன்றும் கிடையாது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல அந்த பர்கிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏர்பேஸ், அந்த ஏர்பேஸை வந்து அமெரிக்கா வந்து திருப்பி வந்து எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. அது காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து சைனாவை கவுண்டர் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றிய தகவல்கள்ல தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை கொடுங்க, உங்க கமெண்ட்டை போடுங்க. அப்பதான் நமக்கு வந்து நாம மேலும் வந்து மெருகேற்ற முடியும் நம்ம வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓகே, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் அவர் புல் போக்கஸா இருக்காரு. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஆரம்பத்தில் வந்து எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா தனக்கு அண்டை நாடுகள் மீது பிரச்சனைகளை வளர்த்தாரு. மெக்சிகோ மேல டேரிஃபை போட்டாரு, கனடா மேல டேரிஃபை போட்டாரு. அவருடைய நடவடிக்கைகள்ல கண்டினியூஸா நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்தியாவின் மீது மிக கடுமையான ஒரு வர்த்தக போர் அப்படின்னு நம்ம சொல்லலாம், இந்தியா மீது நெருக்கடின்னு சொல்லலாம், இந்தியாவின் மீது அழுத்தம் அப்படின்னு சொல்லலாம். கண்டினியூஸான அட்டாக் வந்து இந்தியா மேல நடந்துகிட்டே இருக்கு. அவருடைய அட்வைசர்ஸ் எல்லாம் வந்து கண்டினியூவா இந்தியாவை தாக்கிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவை அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நாடா தள்ளக்கூடிய அளவிலான ஒரு நடவடிக்கைகள் தான் அப்படியே போயிட்டு இருக்கு. காரணம் ஏன்னா, நாம வந்து எவ்வளவுதான் பொறுமையா நம்ம போவோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்திய அரசாங்கம் முடிந்த வரைக்கும் பொறுத்து போவாங்க, அதுக்கு மேல போக முடியல. நீங்க வந்து தள்ளி கொண்டு போய் அந்த ஒரு மேஜையோட எட்ஜி கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா வேற வழி கிடையாது, இந்தியா வந்து ரிட்டாலியேட் தான் பண்ணும். அந்த அளவுக்கான ஒரு நெருக்குதலை அமெரிக்கா சமீப காலங்களில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு வந்து இந்த ஈரான்ல நம்மளுடைய முதலீட்டின் மூலியமாக நாம டெவலப் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு போர்ட், இந்தியாவுக்கு வெளியில இருக்க ஒரு போர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜபகார் துறைமுகம். இது வந்து மிகவும் வந்து இந்தியாவுக்கு மிக முக்கியமான ஒரு லைஃப் லைன் போர்ட் அப்படின்னு நாம சொல்லலாம். காரணம் ஏன்னா, மத்திய ஆசியாவுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாவினோட பொருட்களை வந்து இந்தியாவுக்கு மிக ஷார்ட்டா கொண்டு வர்றதுக்கான ஒரு மிக அற்புதமான ஒரு போர்ட்டு தான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிக் முக்கியத்துவம் வாய்ந்த போர்ட் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த போர்ட்டு இந்தியா கிட்டத்தட்ட 1 பில்லியன்ல இருந்து 2 பில்லியன் டாலர் செலவுல நாம வந்து அதை டெவலப் பண்ணி அதை வந்து இந்தியா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நமக்கு வந்து அந்த போர்ட்டுக்கு போகக்கூடிய ரயில்வே வழித்தடங்களை வந்து டெவலப் பண்ணக்கூடிய இதுவும் வந்து இந்தியா வந்து கான்ட்ராக்ட் எடுத்துருந்துச்சு. இப்போ வந்து ஒரு சில பகுதிகளை வந்து சைனா வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சபகார் துறைமுகம் ஈரான் மீது அமெரிக்கா வந்து சாங்ஷன் போடையில இந்திய அரசாங்கம் வந்து என்ன கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த போர்ட் வந்து எங்களுக்கு மிகவும் லைஃப் லைன், மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த போர்ட்டு, இதை வந்து நீங்க சாங்ஷன்ல இருந்து எக்ஸம்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால அமெரிக்கா முன்னாள் அரசாங்கம் வந்து ஏற்கனவே பழைய ட்ரம்ப் கூட 2018ல ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்தப்ப கூட இதுக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுத்திருந்தாங்க. சமீபத்தில் ட்ரம்ப் வந்து இதை வந்து லிப் பண்ணிட்டார். இது வந்து என்ன அப்படின்னா, இந்த துறைமுகத்தின் மூலியமாக வணிகம் செய்யக்கூடிய அனைத்து வணிக நிறுவனங்களுக்கும் இந்த சாங்ஷன்ஸ் பொருந்தும். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் வந்து இந்த சாங்ஷன்ஸ் பொருந்தும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. இந்தியா வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்த இம்பாக்டை வந்து அசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை அசஸ் பண்ணி முடிச்ச பிறகுதான் நம்மளுடைய இந்தியாவினுடைய பதில் நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் சமீபத்தில் வந்து செய்தியாளர்கள் பேட்டி கொடுக்கையில சொல்லியிருந்தாப்ல. சரி, ஓகே, இது ஒண்ணு. இது முக்கியமா வந்து இந்தியாவின் மீது நடத்தப்பட்ட ஒரு நேரடி தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம் இந்த சபகார் துறைமுகத்தின் மீதான சாங்ஷன்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த பர்கிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏர்பேஸ். இந்த ஏர்பேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1950ல ரஷ்யா வந்து டெவலப் பண்ண ஒரு ஏர்பேஸ். சோவியத் ரஷ்யாவா இருக்கையில 1950ல ரஷ்யா வந்து அவங்க வந்து நிதியை ஸ்பெண்ட் பண்ணி ரஷ்யா டெவலப் பண்ண ஒரு ஏர்பேஸ். இந்த ஏர்பேஸை வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து எடுத்துக்கணும், எங்களுக்கு அமெரிக்காவுக்கு இந்த ஏர்பேஸ் வேணும். இது வந்து எங்களுக்கு எதுக்கு பயன்படுதுன்னா, நாங்க வந்து சைனாவை கவுண்டர் பண்றதுக்கு. சைனா வந்து அதிக அளவுல அணு ஆயுதங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நாங்க வந்து கவுண்டர் பண்ணணும்னா எங்களுக்கு இந்த ஏர்பேஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரியான சைனாவை கவுண்டர் பண்றதுக்காக எங்களுக்கு இந்த ஏர்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏர்பேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 1500 மீட்டர் உயரத்துல இருக்கு. அதாவது 1.5 கிலோமீட்டர் உயரம் கடல் மட்டத்திலிருந்து மலை மேல இருக்கு. மலை மேல இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பிளாட்டான மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஏர்பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் யாருன்னா, இது வந்து கிட்டத்தட்ட 5000 அடி உயரத்தில் இருக்கிறதுனால இதிலிருந்து சைனாவையோ இந்தியாவையோ ரஷ்யாவையோ ஈஸியா அமெரிக்காவில் தாக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஏர்பேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சைனாவில் இருந்து வெறும் 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்தியாவிலிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ரஷ்யாவிலிருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஸோ இது வந்து அமெரிக்கா வந்து மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் முக்கியத்துவம் வாய்ந்த ஏர்பேஸா இதை கருதுறாங்க. அதனால இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியானாலும் ஆனா இந்த போர்ட் வந்து எங்களுக்கு மன்னிக்கணும், இந்த ஏர்பேஸ் வந்து எங்களுக்கு வேணும், இது வந்து நாங்க டெவலப் பண்ணது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாப்ல. நீங்க வந்து திருப்பி கொடுக்காட்டி பேட் திங்ஸ் will happen அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல த்ரெட்டன் பண்றாரு தலிபானை. தலிபான்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய மண்ணுல அந்நிய நாட்டினுடைய ராணுவத்துக்கு அனுமதி இல்லை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல ஒரு ரிட்டாலியேஷன் பண்றாங்க.
அமெரிக்காவினுடைய இந்த ஏர்பேஸுக்கு வந்தாங்க அப்படின்னா இது வந்து சைனாவை மட்டுமல்ல, ரஷ்யா, இந்தியா அனைத்து நாடுகளுக்குமே இந்த அமெரிக்காவினுடைய இந்த நகர்வுங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். தற்சமயத்துக்கு இந்தியாவினுடைய போக்கு வந்து அமெரிக்காவுடைய நகர்வுகள் வந்து இந்திய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே கருதக்கூடிய சூழ்நிலைக்கு இப்போ நாம் வந்துட்டோம். காரணம் ஏன்னா அமெரிக்காவினுடைய அடாவடித்தனம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாட்டின் மீது, ஈரான் மீது போயிட்டு ஒரு தாக்குதல், மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்துனாங்க. இந்த ஒரு முக்கியமான நகர்வை வந்து அமெரிக்கா வந்து தற்சமயத்துக்கு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம வெறுமனே வந்து சைனாவை கவுண்டர் பண்றதுக்கு தான் ரஷ்யாவினுடைய மூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கடந்து போக முடியாது. எதிர்காலத்தில் இந்த பக்ராம் ஏர்பேஸை வந்து அமெரிக்கா டேக் ஓவர் பண்ணாங்கன்னா இது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் ஏன்னா சமீபத்திய அமெரிக்காவின் நகர்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் கூட மிகப்பெரிய அளவில் நெருக்கத்தை காமிக்கிறாங்க. ஆஃப்டர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தானுடைய இராணுவ ஆர்மி சீஃப் ஆசிம் முனீர் அழைச்சிட்டு போயிட்டு விருந்து கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். பாகிஸ்தானுக்கு தேவையான ஆயுதங்களை வந்து அமெரிக்கா வழங்குங்கிற அறிவிப்புலாம் கொடுத்தாங்க. அமெரிக்கா F-35 வந்து பாகிஸ்தானுக்கு கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. காரணம் ஏன்னா பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனா கூடயும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அமெரிக்கா கூடயும் ரிலேஷன்ல இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இந்தியாவுக்கு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு நகர்வாகவே நாம பார்க்க முடியும். ஒரு நேரத்தில் எதிர்காலத்தில் நமக்கு பாகிஸ்தான் கூட ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது, பாகிஸ்தானை வந்து இந்தியா துவம்சம் பண்ணுது அப்படின்னு நாம ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னா இந்தியாவை நிப்பாட்டுறதுக்காக பர்காம் ஏர்பேஸ்ல இருந்து கூட இந்தியாவை வந்து தாக்குவதற்கு அமெரிக்கா வந்து முற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அமெரிக்கா என்ன பண்றாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்கிற அந்த ரேர் எர்த் மினரலையும் இல்லை வேறு வித பெட்ரோலியம் குரூடாயில் ஏதாவது இருந்தால் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான நடவடிக்கைகள்ல அமெரிக்கா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் அமெரிக்காவினுடைய எந்த ஒரு நகர்வும் குளோபல் சவுத்து நோக்கிய அமெரிக்காவினுடைய நகர்வு வந்து இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா மிக முக்கியமானது. அதனால நாம வந்து இந்த பாகிஸ்தான் அமெரிக்காவினுடைய நகர்வுகளை நாம மிக ஒரு முக்கியமாக நாம பார்க்கணும். இந்திய அரசாங்கமும் அப்படிதான் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. காரணம் ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுமான இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மிகவும் மோசமான சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. இன்னொரு மிகவும் முக்கியமாக நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா சமீபத்திய அமெரிக்காவினுடைய அந்த ஆர்மி மூவ்மெண்ட் வந்து பங்களாதேஷில் அதிகமாக இருக்கு. பங்களாதேஷ் வந்து மிக அற்புதமாக ஒரு ஆட்சியை வந்து ஷேக் ஹசீனா நடத்திக்கிட்டு இருக்க சமயத்தில் அமெரிக்காவினுடைய அந்த டீப் ஸ்டேட்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுடைய அந்த கலப்பரத்தினால ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டதாலாம் சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு. பங்களாதேஷில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டு இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க இராணுவம் அதிகமாக வந்து பங்களாதேஷில் தன்னுடைய நிலைகளை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட வந்து இராணுவ கூட்டு பயிற்சிகள் வந்து பங்களாதேஷோடையும் அமெரிக்காவோடையும் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப நாளாவே வந்து அந்த செயின்ட் மார்டின் ஐலண்டை வந்து டேக் ஓவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஸோ தற்சமயத்துக்கு அமெரிக்காவோட மூவ்மெண்ட் வந்து சைனாவை கவுண்டர் பண்றது மட்டுமே கிடையாது, அவங்களுக்கு இந்தியாவும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல எந்த நாடும் அமெரிக்காவை தாண்டி வளர்ந்துடக்கூடாது. அப்படி வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டின் மீது நடவடிக்கைகளை எடுத்து ஒன்று ஆட்சியை வந்து கலைக்கிறதுக்கான வேலைகள் பார்ப்பாங்க, குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. இது போன்ற நடவடிக்கைகள்லாம் அமெரிக்கா காலங்காலமாக எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வரலாறுகளை நாம பார்க்குறோம். அதனால தற்சமயத்துக்கு குளோபல் சவுத்தில் அமெரிக்காவுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டுமே இந்தியாவை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதனால தான் வந்து இந்தியா மிக கடுமையாக மிகவும் கவனமாக காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை மக்களே. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு அவருடைய வெளியுறவு கொள்கைகள் கிட்டத்தட்ட ஒரு ஹிட்லரிசம் மாதிரியே போயிட்டு இருக்கு. ஒரு சர்வாதிகார போக்கு வந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள்ல நமக்கு தெரியுது. அந்த டிப்ளமசி அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாது. டைரக்டா செய்தியாளரை கூப்பிட்டு அவருக்கு என்ன தோணுதோ அதை வந்து அப்படியே அறிவிச்சுட்டு போயிட்டு இருக்காப்புல. இது வந்து இன்னும் ஒரு 5-6 ஆண்டுகள்ல அமெரிக்காவை வந்து உலகத்துல எந்த நாடுமே நம்பாத அளவுக்கான அமெரிக்காவுடைய நண்பக தன்மையை வந்து குழி தோண்டி புதைக்கிற வேலைகள்ல வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சமூக ஊடகங்கள்ல நம்மளுடைய அரசியல் கவனிப்பாளர்கள் சொல்லி பாதுகாப்பு வல்லுநர்களும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட உண்மையாக தான் போய்கிட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா விட்டு விலகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை ஒரு இந்த உலகத்தில் உருவாக்கிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.